ஆண்டவரே, உம்முடைய வசனத்துக்காக காத்திருக்கிறேன். அது பொன்னிலும் வெள்ளியிலும் மிகுந்த விலையேற பெற்றதாக இருக்கிறது. ஆகையாலே பொய்யான வழியை விட்டு மெய்யான வழியிலே நான் நடக்கிறேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்ற 119வது சங்கீதத்தின் அடுத்த பாகம் 121வது வசனத்திலிருந்து 128வது வசனம் வரை கொண்ட ஒரு பாகம். இந்த பாகத்துக்கு தலைப்பு ஆயின் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆயின் என்றால் எபிரேய பாஷையிலே டு சி, பார்க்க வேண்டும் என்பதற்காக. கண்கள் என்றும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது, டு அண்டர்ஸ்டாண்ட் என்றும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதாவது தெளிவோடு நாம் கண்களை திறந்து பார்த்து உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல முடியும். ஆக இந்த வசனங்களை எல்லாம் நாம் படிக்கும்பொழுது தெளிந்த கண்களோடு பார்த்து அதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதன்படி நாம் நடக்கும்பொழுது அதன் மகிமையை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இப்போ நீங்க ஒரு பரிசு வின் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ரைஸுக்கு 5 சவரன் நகை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கோல்டு வர வரைக்கும் நீங்க எவ்வளவா காத்திருப்பீங்க, எவ்வளோ மகிழ்ச்சியோட இருப்பீங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற கோல்டோட விலைக்கு நீங்க அவங்க ஃபோன் பண்ணா போதும், உடனே ரெண்டாவது ரிங்ல எடுத்துருவீங்க, ஏன் முதல் ரிங்லேயே கூட எடுத்துருவீங்க. அது மாத்திரமில்ல, நீங்க சில நேரங்கள் அதை மிஸ் பண்ணிட்டா உடனே ஃபோன் பண்ணுவீங்க, அவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்பீங்க. இவ்வளோ ஒரு ஆர்வத்தோட ஒரு பொன் வெள்ளிக்காக நாம பரிசு பெற்ற நாம காத்திருப்போம். ஆனா இந்த வசனம் சொல்லுகிறத பாருங்க. இதிலே 127வது வசனம், ஆதலால் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். நான் எப்படி கோல்டு மேல ஒரு ஆசை வச்சிருக்கணும், அந்த பரிசு வின் பண்ண பரிசு வர வேண்டும் என்று ஆசைப்படுறனோ, அதையெல்லாம் காட்டிலும் ஆண்டவரே உமது கற்பனைகளாகிய உம்முடைய வசனங்கள் மீது நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். பொன்னை பார்க்கிலும் வெள்ளியை பார்க்கிலும் இது விலையேற பெற்றதாய் இருக்கிறது. இதை நாம புரிந்து கொண்டு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுல பாருங்க, அதுல 123வது வசனத்திலே உமது ரட்சிப்புக்கும் உமது நீதியின் வார்த்தைக்கும் காத்திருக்கிறதுனாலே என் கண்கள் பூத்து போகிறது.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை விலையேற பெற்றது. 5 சவரன் நகையை காட்டிலும் விலையேற பெற்றது. ஆண்டவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்போ நாம் இந்த காத்திருக்கின்ற காலகட்டத்துல சோர்ந்து போய்விடுவோம். காத்திருக்கும் பொழுது கடவுள் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். நீ அந்த பரிசு பெறுவதற்கான அந்த கோல்டுன்னு சொன்ன பாருங்களேன், அந்த கோல்டை நீங்க வாங்கி தவற விட்டுறக்கூடாது. அப்படி உங்களுக்காக பரிசு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அந்த பரிசை நாம வாங்குவதற்கு தகுதியற்றவர்களாகிய, ஏன்னா அந்த பரிசை நாம வின் பண்ணல, நமக்காக வின் பண்ணி சிலுவையிலே ஆண்டவர் எடுத்து கொடுக்கிறார். அப்போ நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். ஆகவே நாம காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் பொழுது நம் கண்கள் சில நேரத்திலே பூத்து போய்விடும். ஆனா விசுவாசத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு இந்த பொன் நிச்சயமாக வரும். அதிலே கடைசி வசனத்துல பாருங்க, 128வது வசனத்திலே, எல்லாவற்றையும் பற்றியும் நீர் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மையென்று எண்ணி சகல பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வசனத்துக்காக காத்திருக்கிறேன். அது பொன்னிலும் வெள்ளியிலும் மிகுந்த விலையேற பெற்றதாக இருக்கிறது. ஆகையாலே பொய்யான வழியை விட்டு மெய்யான வழியிலே நான் நடக்கிறேன். இந்த ஒரு நிச்சயத்தோடு கர்த்தருடைய வார்த்தைக்காய் காத்திருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே பொன்னை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் விலையேற பெற்றதாய் இருக்கிறது. உம்முடைய வார்த்தைக்காக காத்திருந்து நாங்கள் கழுகு போல பலனடைய கர்த்தர் எங்களை கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.